Gandarvakottai அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளை முறையாக தொட்டு சிகிச்சை அளிக்காதால் ஆத்திரமடைந்த சமூக ஆர்வலர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் குறிப்பிட்ட நாட்களாக சிகிச்சைக்காக வரும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களை பணி நேரத்தில் இருக்கும் அரசு மருத்துவர்கள் அலட்சியமாக மாத்திரைகள் எடுத்துக் கொடுப்பதும், வரும் நோயாளிகளுக்கு முறையாக பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகள் வழங்காமல் அலட்சியமாக பதில் சொல்வதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இதன் அடிப்படையில் இன்று கந்தர்வக்கோட்டை அடுத்த காட்டுநாவல் பகுதியைச் சேர்ந்த நபர் தனது 2.5 வயதான குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டதனால் கந்தர்வக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லும் பொழுது மருத்துவர்கள் குழந்தைக்கு என்ன செய்கிறது என்று கேட்காமல் 2 மாத்திரைகள் மட்டும் கொடுத்துவிட்டு அலட்சியமாக சிகிச்சை அளித்து நோயாளிகளை அனுப்பி வைத்திருக்கின்றனர். பின்பு பாதிப்படைந்த நபர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கந்தர்வக்கோட்டை தொகுதி செயலாளரும் சமூக ஆர்வலருமான அக்கச்சிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த முருகானந்தத்தை சந்தித்து இதுபோன்ற குழந்தைகளை தொட்டுக்கூட பார்க்காமல் அரசு மருத்துவர்கள் நடந்து கொண்ட செயல்பாட்டை எடுத்துக் கூறி இதற்கு ஏழை எளிய மக்களுக்காக தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்த அரசு மருத்துவமனையில் செயல்படும் மருத்துவர்களின் அலட்சியத்தை பற்றி கூறியதும், பின்பு சம்பவ இடத்திற்கு சென்ற கந்தர்வக்கோட்டை தமிழக வாழ்வுரிமை கட்சி தொகுதி செயலாளர் முருகானந்தம் மருத்துவர்களை பார்த்து இதுபோன்று நடந்து கொள்வது முறையா என்று கேட்ட பின்பு ஒரு மருந்து பாட்டில் கொடுத்து அனுப்பி வைத்தனர். பின்பு பாதிப்படைந்த குழந்தையின் பெற்றோர்களோடு சமூக ஆர்வலரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொகுதி செயலாளருமான முருகானந்தம் மருத்துவமனையில் ஏற்பட்ட குறைகளை வீடியோவாக பதிவிட்டு இதுபோன்று நடைபெறும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து விரைவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று எச்சரிக்கையாகவும் கோரிக்கையாகவும் வீடியோ ஒன்று பதிவிட்டு வெளியிட்டனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அரசு மருத்துவமனையில் இப்போ வந்து நான் ஒரு சிகிச்சைக்காக நானே போயிருந்தேன். என் பேர் முருகானந்தம். என்னுடைய மாப்பிளுடைய புள்ள, சரிங்களா? இந்த புள்ளைய அழைச்சிட்டு போயிருந்தேன். அந்த அரசு மருத்துவர் புளியா அரசு மருத்துவர் இவர் போய் சொல்லியிருக்கார். கந்தர்வக்கோட்டை அரசு மருத்துவமனை போய் சொல்லியிருக்காரு, ஒரு பிள்ளைக்கு வந்து காய்ச்சல் இருக்கு, சளி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் இந்த 2 மாத்திரை கொடுத்தாங்க, பாதி பாதி கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் இந்த டானிக் இதை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அதையும் தனியார் மருத்துவமனை போய் செக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு அரசு மருத்துவமனைக்கு வந்தாக்க தொட்டு பார்க்க கூடாதா? பிள்ளைக்கு வந்து எப்படி காய்ச்சல் தொட்டு பார்க்க கூடாதா? இதே தனியார் மருத்துவமனைக்கு போனாக்க அந்த பிள்ளைக்கு இங்கேருந்து காலிலேருந்து அந்த பயசு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு பார்க்குறாங்க. ஏன் இந்த கந்தரோட அரசு மருத்துவம் வந்து தொட்டு பார்த்து ஒரு பிள்ளைக்கு வைத்து இந்த பிள்ளையோட பாருங்க, இந்த மாத்திரை கொடுத்து நீங்க போங்க. நானே திரும்பி போனேன், நான் ஒரு மாவட்ட செயலாளர், நானே போனேன். போயிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து இவ்வளோதான் இருக்கு போங்க அப்படிங்கிறாரு. இப்போ ஒரு அரசு மருத்துவர்
27 10 10 27 10வது மாதம்.
எந்த இது அரசு மருத்துவமனை எந்த தொட்டு பார்க்கணும் இருக்காங்க.
அது 2 மாதம் 23ல் ஒரு வருஷம் 14 1 15 மாதம் ஆச்சு.
என்னங்க இது நாடு, மானங்கட்ட போய் நாடு. தனியார் மருத்துவமனை தொட்டு பிள்ளைக்கு எங்கே சும்மா இருந்தால் இங்கே இருந்து பார்க்குறாங்க.
1.5 வருஷம் என்ன இந்த 1.5 வருஷமா அவங்க வரவு செலவு என்னன்னு யாரு முன்ன முன்ன இருக்கோ அது எப்படி இருந்தாலும் அது ஒரு பார்த்துக்கணும்.
500 ரூபா பீஸு, 100 ரூபா பீஸு, 50 ரூபா பீஸு. ஏன் இது கவர்மெண்ட் எங்களோட அரசாங்க காசு தானே, எங்கள் வரி பணம் தானே. இந்த பிள்ளை தொட்டு பார்த்தானே இவருக்கு இந்த மருத்துவமனை இப்போ உள்ள மருத்துவமனை இப்போ தேதி இந்த நேரம் இந்த டயத்தை கொடுத்துங்க.
பார்த்தீங்கன்னா கார்டு 27 15 8 ரெண்டாம் மாதம். ரெண்டாம் மாதத்துல வந்து 880 இங்கே பார்த்தீங்களா?
உடனடியாக ஒரு கந்தர்வக்கோட்டை அரசு இப்போ உள்ள அந்த மருத்துவரை உடனே விசாரிக்கல என்றால் கடுமையான நடவடிக்கை வருகின்ற வருகின்ற இன்னும் ஒரு 10 நாளில் இதே மருத்துவமனையில் நான் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவேன்.
என்ன பண்ணாங்கன்னா இந்த 15 5 வந்து ஒன்றாவது மாசமா இருக்கும். அதாவது 27 ஜனவரி அப்படின்னு அவர் பண்ணது. ஜனவரி மாதம் க்ளோஸ் பண்ணிடுவார். பழைய பேலன்ஸ் 5000 6000 இந்த பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய வருது பாருங்க. பழைய பேலன்ஸ் பாருங்க.
என்ன இது நாட்டில் ஒரு கேவலமான வேலை.
இதுலேருந்து வருது பாருங்க. அதுக்கு அடுத்த பில் எழுதணும். 3245 பாருங்க.
புள்ளி தொட்டு போக இருக்குதா?
அது அவங்களுக்கு அப்படியே வந்துட்டு இருக்கும். ஒன்று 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 ஒன்றா எல்லாமே கூட்டத்தில் போட்டு இதெல்லாம்.
என்னங்க கொடுமையாக இருக்குது இதெல்லாம். வணக்கம், புரட்சி வாழ்த்துக்கள்.